தூத்துக்குடி அடுத்துள்ள முத்தையாபுரம் ரவுண்டானா பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பாதசாரிகள் பூங்கா பணிகள் நிறைவு பெற உள்ள நிலையில் விரைவில் இந்த பூங்கா பயன்பாட்டுக்கு வரும் என தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார்.
மற்றபடி பார்க்கில் ட்ராக்லாம் போட்டிருக்கு, வாக்கிங் ட்ராக் இருக்கா?
தூத்துக்குடியில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் முத்தையாபுரம் ரவுண்டானா பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் பாதசாரி பூங்கா அமைக்கப்பட்டு வருகின்றது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்கள் ஓய்வெடுத்து செல்லும் வகையில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. 1.5 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 3 கோடி ரூபாய் மதிப்பில் பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்கள் தங்கி ஓய்வெடுத்து செல்லும் வகையில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டு வருகின்றது. திருச்செந்தூருக்கு செல்லும் பக்தர்கள் பயன்பெறும் வகையில் ஆண் பெண் தனித்தனியாக குளிப்பதற்கு தொட்டிகள் அமைக்கப்பட்டு இருவருக்கும் தனித்தனியாக ஓய்வறைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கழிப்பிட வசதி 2 ஹைமாஸ் விளக்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பணிகள் நிறைவு நிலையில் உள்ளது. இந்த நிலையில் இந்த பூங்காவில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த பணிகளை விரைவாக மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் விரைவில் பாதசாரிகளுக்கு பயன்படும் வகையில் இந்த பூங்கா திறக்கப்படும் எனவும் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். மேலும் பாதசாரிகள் வசதிக்காக இந்த பூங்கா அருகில் உள்ள மேம்பாலத்தில் கீழுள்ள பகுதிகளிலும் தனியார் பங்களிப்புடன் கம்பி வேலிகள் அமைத்து பாதசாரிகள் அமர்ந்து ஓய்வெடுக்கும் இடமும் அமைக்கப்பட உள்ளது என மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வின் பொழுது மாமன்ற உறுப்பினர்கள் விஜயகுமார், முத்துவேல், வெற்றிச்செல்வம், மாநகராட்சி சுகாதாரத்துறை ஆய்வாளர் ராஜபாண்டி, மேயர் நேர்முக உதவியாளர் ரமேஷ் ஜஸ்பர், பிரபாகர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இவ்வளோ தண்ணி நம்ம கொடுக்க முடியாது, அங்கே போனால் தான் தள்ள முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மோட்ரு போடுறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாயிண்ட் வெளியே இருக்கட்டும். நீயும் கட்டலான்னு பார்த்தாங்க, பின்னாடி படித்துறை போகிறோம்ல,
இந்த கடைசி இருக்குல்லண்ணே.
கட்டல ரெண்டு மூணு கூட்டம் நிறைய ரெண்டு
அவங்களே நீ குற்றால மட்டும் எப்படி குளிக்கலாம், என்ன மாற்றிட்டு வந்துருவாங்க.
அவன் துண்டை கட்டி குளிச்சு பாதி அவுட் போட்டு போயிட்டே இருப்பாங்க.
இல்லை லேடிஸ் மட்டும் தான் வச்சு கண்டுபிடிச்சிடலாமே. இந்த இதான் நம்ம பவுண்டரி. அப்போ அவனும் நம்ம ரூம் எடுத்து விட்டுருங்க. எங்க போனால் தண்ணி நிற்கும். அவன் வந்து சரி இது ஒன்று அங்கிட்டு ஒன்று வேணும்ல, இதுல ஒன்று கணக்கு பண்ணிக்கோங்கப்பா. அப்படி ஸ்டெப் ஆகிக்கோங்க, ஸ்டெப்பு மட்டும் போடுங்க. இது எவ்வளோ அடிப்பா இருக்கும்? 2 அடி இருக்குமா? ரெண்டு சைடும் போடணும். இது எதுக்குன்னா வெளியூர்ல வச்சிருக்கான் பாயிண்ட் ஒன்னு, அவங்க பாட்டு டென்ட் கிண்டு போட்டு உட்காந்துக்கலாம். எப்படி சொல்றீங்க ராஜபாண்டி? லாரி வச்சு அடிச்சுக்கலாமா? எங்க எங்க இருக்கு சர்வீஸ்? படி போகணும். அந்த ஒரு கம்பெனி வேலை பார்த்து மாநகராட்சியில அவன் வர மாட்டானா? என்ன பிளானிங் போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கானா இல்லையா? போட்டுருக்கு டிராயிங் வந்து எல்லாம். அது வந்து எம்பளம் கூட வச்சுக்கலாம். டவுன்ல வச்சிருக்கேன்ல, டிவிடி போட்டு டிவிடி அடுத்த மாநகராட்சின்னு இருக்கும். அப்படியே போகணும். நடுவில் ஓட்டெல்லாம் இருந்தாலும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.